Welcome to Ave Maria channel. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இயற்கை பார்த்தீங்களாங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இயற்கை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வயல்வெளி இந்த சைடு பார்த்தீங்கன்னா பாருங்கள், எல்லாம் கம்பு போட்டிருக்கிறாங்க பாருங்கள், வேறு லெவலில் இருக்குதுங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பெங்களூர் சிட்டிலேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்ரு தள்ளி ஆனைக்கல்ன்ற ரூட்டில் தாங்க இருக்குது. அங்கே வந்து தம்பி வீட்டுக்கு வந்திருக்கிறேன். வந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துட்டு இயற்கையை பார்த்த உடனே ஒரு வீடியோ போடணுன்னு எனக்கு ஆசை வந்துருச்சுங்க. இந்த வீடியோவில் என்னென்னலாம் நம்ம பண்ண போகிறோம், இங்கே வந்து ஒரு சூப்பர் மரம் இருக்குதுங்க, வெறும் கொடுக்காப்புளி மரங்க. அங்கே போய் மரத்தில் கொடுக்காப்புளி பிக்க போகிறோம், எவ்வியாக ஒரு டேஸ்ட் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் வீடியோக்குள்ள நண்பர்களே. பார்த்தீங்களா நண்பர்களே, மரத்தில் என்ன மாதிரி இருக்குது பாருங்க. இங்கே பாருங்கள், பிச்சு கையில் வச்சுன்னுக்கிறேன் பார்த்தீங்களா, வேறு லெவலில் இருக்குதுங்க. டேஸ்ட்டு டேஸ்ட்டு தாங்க. ம் அற்புதமாக இருக்குதுங்க. அங்கே பாருங்க, கொடுக்காப்புளி மரத்துலேயே பிச்சு சாப்பிடும்போது பாருங்க, எல்லாம் கீழே கீழே இருக்குது நண்பர்களே. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? பாருங்க, தம்பி பிச்சுட்டு வந்து காட்டுறான் பார்த்தீங்களா, எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா. அங்கே பாருங்க, நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர், அவர் பாருங்க, அவர் தேடின்னு போயின்னுக்கிறாரு. எங்கேயோ எதோ தேடின்னு போயின்னுக்கிறாரு. வை வை அப்படியே வை, காட்டு அப்படியே நண்பர்கள் காட்டு. பார்த்தீங்களா, மரத்துலேருந்தே பிச்சு சாப்பிட்றோம். இதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இது ஸ்ட்ரென்த்து.
ரொம்ப ஸ்ட்ரென்த்து.
இன்னொன்று வந்து இதில் வந்து மருத்துவ குணம் ஜாஸ்தி இருக்குது. இந்த கொடுக்காப்புளி சாப்பிட்டா கண்ணு நல்லா தெரியுமா, ரொம்ப வேறு லெவலில் இருக்குது. வாங்க பாருங்க, பா பார்க்க அங்கே பாருங்க, எவ்வளோ கீழே கீழே இருக்குது பாருங்க. எல்லாம் கொடுக்காப்புளி கீழே கீழே இருக்குதுங்க.
ம்.
மாட்டை எடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேறு லெவலில் இருக்குதுல்ல. அப்படியே இங்கே பாருங்க நண்பர்களே, மரத்துலேருந்து அப்படியே பிக்கிறேன் பாருங்க. ம் பார்த்தீங்களா, வேற லெவலுங்க. இந்த மாதிரி இங்கே மரம் நிறையா இருக்குது. ரொம்ப நாளாக இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வரணும்னு ரொம்ப நாளாக ஆசை, வர முடியல. இன்றைக்கி தான் வந்துட்டு டைம் கிடச்சிச்சு, வந்தேன். வந்தோடனே அப்புறம் தம்பி சொன்னாப்படி இங்கே வந்து கொடுக்காப்புளி மரம் இருக்குது, வாங்க பிச்சு சாப்பிட்லான்னாரு. சரி, அடிக்கிற வெயிலுக்கு மரங்களும் அந்த சைடு இல்லை மெயின் ரோட்டில். சரி, இந்த சைடு வந்துட்டு மரத்தில் இருக்கிற பிச்சு சாப்பிடுன்னு அப்படியே சுற்றி பார்த்தா ரோஜா பூ செடிங்க, அந்த பக்கம் கம்பு போட்டுக்கிறாங்க, வயல் வழி, இயற்கை காற்று நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஒரு அப்படியே உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் தான் இந்த வீடியோ பண்ணின்னுக்கிறேன். பாருங்க எப்படி இருக்குதுன்னு. அப்படியே வா மச்சான், முன்னா வா மச்சான். அந்த கொடிக்காப்புளி இதை காட்டு மச்சான், இது ஜூம் பண்ண மாட்டான். இங்கே வா மாப்பிள்ள, இதை காட்டு. கேமரா வீடியோ எடுத்துருக்குது நம்ம நண்பர் ராமுன்னு. இங்கே பார்த்தீங்களா, கிட்ட வாம்மா, கிட்ட வந்து காட்டு. ஓகே, இங்கே பாருங்க எப்படி தொங்குது பாருங்க. எல்லாம் கை கட்டின தூரம் அழகாக இப்படி பார்த்து இங்கே பாருங்க, அழகாக இப்படி பிச்சு சாப்பிடலாம். வேற லெவல். ஆனால் இது கொஞ்சம் முத்தலை, இன்னும் பிஞ்சாக இருக்குது.
இருங்க, இது காய் காட்டுறேன். பார்த்தீங்களா, வேறு லெவலில் இருக்குது. அப்படியே இப்படி திரும்பி இப்படி இப்படி திருப்புங்க நண்பரே. இந்த சைடு பாருங்க, அட்டா அட்டா அட்டா. இங்கே பாருங்க, எல்லாமே பழங்க, எல்லாமே பழம் பழமாக தொங்கின்னு இருக்குது. இங்கே பாருங்க, அந்த பழத்துலேருந்து நம்ம ஒன்று எடுத்து சாப்பிட போகிறோம். இங்கே பாருங்க, வெடிப்புங்கெல்லாம் எப்படி வெடிச்சு ஊற்றுங்க. இங்கே வாங்க நண்பரே, இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ வெடிச்சு வெடிச்சு தொங்கின்னு பார்த்தீங்களா? அப்படியே இங்கே பாருங்க. ம் இந்த மாதிரி அனுபவம் இருக்குதா நண்பரே? அனுபவம் இருந்துச்சுன்னா நமக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வேற லெவலு இந்த மாதிரிலாம் ஜாலி. அப்படியே பாருங்க, நம்ம தம்பி பிச்சு பிச்சு கீழே வச்சுன்னுக்கிறாரு. இன்னொன்று என்னன்னு தெரியுங்களா, இது எடுத்துட்டு வீட்டுக்கு போனால் எதால் அடி வாங்க போகிறேன்னு தெரில. ஏன்னா நம்ம வீட்டில் எல்லாத்துக்குமே வந்துட்டு இது சாப்பிட்டா உடனே கோல்ட் ஆகிடுது. பார்க்கலாம், எத்தனை போய் சமாளிக்கலாம். இல்லைன்னா நம்மளே வண்டி டிக்கியில் வச்சுக்கின்னு டெய்லி ஒன்று ஒன்று சாப்பிட வேண்டியது தான். நண்பா அப்படி எப்படி வாங்க. இந்த வண்டோட சவுண்டு கேளுங்க நண்பர்களே, அமைதியாக கேளுங்க. இந்த வண்டோட பேர் என்னன்னா சில்லு வண்டுங்க. சில்லு வண்டு நாங்கள்லாம் சின்ன வயசில் வந்துட்டு இந்த வண்டை பிடிச்சி ஒரு தீப்பெட்டிக்குள்ளே வச்சு விளையாடுவோம் அந்த சவுண்டுக்காக. இது எவ்வளோ சவுண்டாக கத்துது பாருங்க. ஆனால் பிடிக்கலான்னு பார்த்தா அது எங்கேருந்து கத்துது தான் தெரில. இல்லைன்னா பிடிச்சே காட்டிடுவேன். அந்த சவுண்டு எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா, வேற லெவலுங்க. நண்பர் அப்படியே இப்படி வர்றீங்களா? அப்படியே அந்த மரத்துக்கு பக்கத்தில் வந்தீங்கன்னா நம்ம தைல மரங்க, நீலகிரி தைல மரம். இதில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. நம்மளாம் வந்துட்டு ஊர் நாட்டு சைடெல்லாம் வந்துட்டு சுடுதண்ணி வச்சு குளிக்கும் போது இந்த இலையை வந்து தண்ணியில் போட்டுட்டு குளிச்சோம்னா உடம்பு அலுப்பு, உடம்பு நோய், இன்னொன்று வந்துட்டு இந்த இடுப்பு வலி, கை கால் வலி, உடம்பு சோர்வு எல்லாம் வந்துட்டு எல்லாம் சுத்தமாக போயிடும். இதெல்லாம் வந்து சிட்டிக்குள்ளே கிடைக்கிறது இல்லை. இது வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு இலைங்க நம்ம வீட்டுக்கு போகும்போது எடுத்துகிட்டு போக போகிறோம். இந்த இலை பாருங்கள், இந்த இந்த தைல இலை எங்கே பார்த்தாலும் விடாதீங்க நண்பர்களே. இதெல்லாம் வந்து அபூர்வம், எங்கேயும் கிடைக்கிறது இல்லை. இப்போ கிராம பகுதியில் வர்றதுனால நல்லா கிடைக்குது நண்பர்களே. அது வண்டு சவுண்டு நல்லா ஹெவியாக இருக்குது இல்லை.